வணக்கம். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் வந்து நிறைய டெக்னிக்கல் ஜாப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து BE mechanical, civil, triple E, அதே போல் டிப்ளமோ மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ படித்தவங்களுக்கான வேலைவாய்ப்பு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடித்தவங்களுக்கும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வந்து அப்ளிகேஷன் ஆன்லைன் வந்து நேற்றோட க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து தவறு பண்ணுற வாய்ப்பு இருந்திருக்கு. வாய்ப்பு சில பேர் தவறு போட்டால தவறு பண்ணிருக்கலாம், அட்ரஸில் தவறு பண்ணியிருக்கலாம். ஸோ ஏதாவது நீங்கள் தவறு பண்ணியிருந்தீங்கன்னா அதை திருத்திக்கொள்ள உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. நீங்கள் வந்து அதாவது நீங்கள் தவறு பண்ணவங்களும் சரி பண்ணாதாலும் சரி, முதல்ல நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் சப்போஸ் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கண்டிப்பாக கொண்டு வர சொல்லுவாங்க. அதனால் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை இதோட இது வரைக்கும் பிரிண்ட் அவுட் போட்டு வைக்காதவங்க பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு நம்ம வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத ஒரு தடவை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா சிறப்பான தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் அப்ளிகேஷனே சரியாக ஃபில் பண்ணல அப்படின்னா அந்த மைண்டோடு இருந்தீங்கன்னா படிக்க மாட்டீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மொதல் வந்து அப்ளிகேஷன் நம்ம ப்ராப்பராக அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ அதனால தான் நீங்கள் எல்லாருமே வந்து பிரிண்ட் அவுட் போட்டு எல்லாமே டீட்டெயில்ஸும் நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கொடுக்கலன்னா 13, 14, 15 இந்த 3 நாட்கள் வந்து அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ண அவங்க வாய்ப்பு தராங்க. ஃபோட்டோவோ இல்லை வேறு டேட்டா பர்த்தோ இல்லை கம்யூனிட்டியோ வேறு அட்ரஸோ ஆதார் கார்டு நம்பரோ ஃபோன் நம்பரோ சரி எந்தாவது வந்து நீங்கள் தவறு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை திருத்திக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் அந்த பணியை செய்யுங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டேட்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் சொல்கிறேன், நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னீங்கல்ல, என்னாச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ்ஸு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகத்தான் செய்யுது. நம்ம வந்து நாளைக்கு வந்து ட்ரிபிள் இ மெட்டீரியலுக்கான மெட்டீரியல் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோங்க. அடுத்தடுத்த 2 நாளில் வந்து சிவில் மெக்கானிக்கல் மெட்டீரியல் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போதைக்கு ரெடியாக வந்து பொது அதாவது கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் மெட்டீரியல் ரெடியாக இருக்குது. உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பரான சிவில், மெக்கானிக்கல், ட்ரிபிள் தான் கொஞ்சம் கொஞ்சம் கடினமாக தான் எடுக்கிறது, அந்த சிலபஸ் கவர் பண்ணி எடுக்கிறது. இருந்தாலும் நம்ம டீம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நாளைக்கு வந்து ட்ரிபிள் இக்கான மெட்டீரியல் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். சரி, நீங்கள் வாட்ஸ்அப்பில் டிஸ்பிளே வாட்ஸ்அப் சாட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ எக்ஸாம் டேட்டும் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் இப்போ பார்க்கலாம். எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 30ஆம் தேதி தாங்க ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்க சொல்கிறேன். For the post of serial number 1லேருந்து 6 வரைக்கும், for the post of serial number 7, அப்புறம் candidates who have selected civil engineering code number 101 and architecture 105 as paper 1 for written examination and the post of serial number 16. So இந்த கோடில் உள்ள போஸ்ட்டை செலக்ட் பண்ணவங்களுக்கு எல்லாமே இதுதாங்க Exam schedule. Subject paper வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு, ஓகேங்களா? அது வந்து ஜூன் 30 காலையில் 9:30லேருந்து 12 மணி வரைக்கும் நடைபெறுது. அப்புறம் பேப்பர் 2 கம்பல்சரி. இது வந்து பார்த்தீங்கன்னா part A Tamil eligibility test 10ஆம் வகுப்பு தரத்தில், பார்ட் பி ஜெனரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி தரத்தில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 30ஆம் தேதி மதியமே நடக்கிறது, 2 மணிலேருந்து 5 மணி வரை. அடுத்து வந்து for the first of 7 and 8 candidates having qualification of master degree in planning after completing UG degree in civil engineering. So இந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 6. அப்புறம் ஆனால் ஜெனரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30/6லேயே வைக்கிறாங்க. ஸோ இந்த கேண்டிடேட்ஸ், சரிங்களா, ஒரே டேட்டில் 30/6லேயே வைக்கிறாங்க ஜூன் 30ல். ஆனால் வந்து சப்ஜெக்ட் பேப்பர் மட்டும் ஜூலை 6ல் வைக்கிறாங்க, ஓகேவா? அடுத்து 14 போஸ்ட் நம்பர் 14க்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பரே வந்து ஜூலை 6, கம்பல்சரி பேப்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா 29/6லே வைக்கிறாங்க. அடுத்து வந்து டிப்ளமோ கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 29/6, அப்புறம் வந்து கம்பல்சரி பேப்பருமே 29/6 மதியமே வைக்கிறாங்க. ஸோ இதை தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் படிக்க தயாராகலாம். ஸோ நம்ம வந்து முடிஞ்ச அளவு இந்த வாரத்துக்குள்ளே அனைத்து ஸ்டடி மெட்டீரியலுமே ரெடி ஆயிருங்க. ஸோ நீங்கள் வாங்கி யூட்டிலைஸ் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம வந்து ரெகுலராக கிளாஸஸ் பண்ணால் கூட நம்ம ரெடியாக இருக்கோம். ஸோ அதனால் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.